ஹாய் எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். மார்கழி பிறந்துருச்சு. நார்மலாகவே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் மார்கழியில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் எப்படியெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யணும் அப்படிங்கிற வீடியோ தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. என்னோடய டே காலையில் 3:30 மணிக்கெல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3:30 மணிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான வேலைகள் எல்லாமே செய்கிறதுக்கு தொடங்கிட்டேன். என்னோட சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது இந்த நாட்களில் காலையில் கிடைக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூரான ஆக்சிஜன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம வந்து சுவாசிக்கிறது மூலியமாக நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஆக்சிஜனை வந்து நம்ம எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரியான வேலைகள்லாம் நம்ம வீட்டுக்கு வெளியில் செஞ்சிட்ருக்கும் போது நம்மளால் அந்த ஆக்சிஜனை வந்து உணர முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை நம்மளோட முன்னோர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மார்கழி மாதத்தோட சிறப்பு பார்த்திங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு கோலம் போடுறது தான். நம்ம அந்த மாதிரி வெளியில் ஒரு 1 hour பார்த்திங்கன்னா கலர் கோலமெல்லாம் போடும் போது அந்த ஆக்சிஜனை முழுமையாக நம்மளால் வந்து பெற முடியும். இதுதான் மார்கழி மாதத்தோட முழு சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது அதிகாலை 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த டயத்தில் பூஜை பண்ணும் போது சாமிக்கு வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே தெளிவாக கேட்கும். ஸோ நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக சாமியால் வந்து நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால பூஜை வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் நேரமாகவே நான் வந்து எந்திரிச்சிட்டேன். எப்போதும் 4 மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா 5 மணிக்கு விளக்கேற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மார்கழி மாதத்தில் 5 மணிக்கு முன்னாடியே விளக்கேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. மற்ற வர்ற மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு மேலே கூட ஏற்றலாம். பட் மார்கழி மாதத்தில் முடிஞ்ச வரைக்கும் 5 மணிக்கு முன்னாடியே ஏற்றுறதுக்கு பாருங்கள், ரொம்பவே சிறப்பு. வெள்ளிக்கிழமை அப்படின்னா முத நாளே பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து தான் எல்லாத்துக்குமே அழகாக பூவால் அலங்கரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ எப்போதும் விட அரை மணி நேரம் வந்து நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். பூஜை பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே நேற்றே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். குளிர்காலம் அப்படிங்கிறனாலயா என்னன்னு தெரியல, வீட்டில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த மஞ்சளாக இருக்கட்டும் குங்குமமாக இருக்கட்டும் கலர் வந்து லைட்டாக மாறிடுச்சு. வைக்கும் போது நல்லா இருந்தது, ஆனால் காலையில் வந்து பூஜை ரூமை திறந்ததுக்கப்புறம் பார்த்தா டல்லான மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ எல்லா படங்களுக்குமே பார்த்திங்கன்னா அழகாக பூ வச்சு டெக்கரேட் பண்ணதுக்கப்புறம் சாமி ரூமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து வாசல்லாம் தொடச்சி விட்டுருந்தேன். இனிமேல் தான் வந்து கோலம் போடணும். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். டெய்லி பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றுவோம். ஸோ நம்ம வந்து கிச்சனில் அந்த மாதிரி டெய்லி செய்ய முடியலைனாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி நம்மளோட அடுப்பை வந்து நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து அரிசி மாவால் நல்லா அழகாக கோலமெல்லாம் போட்டுட்டு நம்மளோட கிச்சனுக்கு பேக் சைடு, அதாவது சாரி அந்த ஸ்லாப் இருக்கு இல்லையா, கிச்சன் நம்ம அடுப்பு வச்சுருக்கிறதுக்கு பின்னாடி மஞ்சள் தடவி அதில் வந்து நம்மளோட எத்தனை எண்ணிக்கை வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து 5 எண்ணிக்கையில் வந்து குங்குமம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம அடுப்புக்கிட்ட வந்து கோலம் போட்டு சாமி கும்பிடுறது வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வந்து அன்னபூரணி சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா கிச்சனில் அதை எடுத்து வச்சு அவங்களுக்கு தனியாக நீங்கள் பூஜை பண்ணுறதுமே வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் நீங்கள் வந்து செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் சாப்பிட்ற உணவுக்கு பஞ்சம் வராமல் பார்த்துக்கிறது பார்த்திங்கன்னா அன்னபூரணி தாயார் தான். ஸோ அவங்கள வந்து வழிபடுறதுக்கு கண்டிப்பாக நம்ம மறக்கவே கூடாது. அவங்கள வந்து நம்ம வழிபடுறதோட விதமாக தான் நம்ம வந்து கிச்சனில் சமைக்கக்கூடிய அந்த அடுப்புக்கு வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுறோம். அடுத்து வாரத்தில் ஒரு நாள் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் எப்போ வேணாலும் பண்ணலாம். நான் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சிருவேன். டைம் இல்லை அப்படின்னா அந்த வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வந்து இதை செஞ்சிடலாம். என்ன பண்ணணும்னா மொதல் நாளே நீங்கள் வந்து வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணும் போது நிலைவாசலையும் அழகாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி விட்டுருங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து தெரிகிறதுக்கு முன்னாடி இதில் வந்து விளக்குமாறு வச்சு தான் க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். எப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமெல்லாம் அதிகமானுச்சோ, அதாவது பக்தி வந்து அதிகமாக ஆக தான் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து தேடி வந்து தெரிஞ்சுக்குவோம். அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான் பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து விளக்குமாறுலாம் போட்டு கூட்டாமல் அதுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சு நம்ம தொடச்சிடலாம். அப்படி இல்லைன்னா கையாலேயே தண்ணி வச்சு நல்லா கழுவி விட்டுறலாம் அழகாக. ஸோ அந்த மாதிரி நான் மொதல் நாளே எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சோடனே நிலைவாசலுக்கு வந்து மொதல் வேலையாக மஞ்சள்லாம் ஃபுல்லாக அழகாக தடவி விட்டுட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். நிலைவாசலில் வைக்கக்கூடிய குங்குமத்தோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். அதே மாதிரி நம்ம மஞ்சள் வந்து நிலைவாசலுக்கு வைக்கும் போது கீழேருந்து மேல் நோக்கி வைக்கிறது தான் வந்து கரெக்டான இது. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கீழேருந்து மேலே படிப்படியாக வளரணும் அப்படிங்கிறது தான் இதோட வந்து கரெக்டான அர்த்தம். நெக்ஸ்ட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள்லாம் வந்து அழகாக வச்சதுக்கப்புறம் அதில் நீங்கள் வந்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டாலும் சரி, இல்லை கோல மாவில் வந்து ட்ரையான கோல மாவில் கோலம் போட்டாலும் சரி, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோலத்தை இன்னுமே ரொம்ப அழகாக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அதில் நம்ம தூள் மஞ்சள், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ நிலைவாசலுக்கு பூசுனீங்க இல்லையா, அந்த மஞ்சளே வந்து கோலத்தில் வச்சு குங்குமம் வச்சிங்க அப்படின்னா நிலைவாசல் பார்க்குறதுக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அப்படியே நம்ம கோயிலில் பார்க்கும்போது எப்படி நமக்கு ஒரு சாமியை வந்து பக்கத்தில் பார்க்கும்போது ஒரு ஃபீல் கிடைக்குமோ அதே ஃபீல் பார்த்திங்கன்னா நிலைவாசல்லையும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிலைவாசலுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே ஒரே தடவையில் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு எல்லா வேலையுமே அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் பொறுமையாக பூஜை பண்ணலாம். அப்போ தான் நம்ம நிதானமாக ஒவ்வொரு விஷயங்களையும் கரெக்டாக செய்ய முடியும். நம்ம அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே வந்து நடந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக மறந்துடுவோம். ஸோ நிலைவாசலுக்கு பூஜை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை? மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து கோலம் போடுறதுக்கு கோலமாவு வந்து தேவை. இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூ வந்து நிலைவாசலுக்கு வைக்கணும். ஸோ பூவும் வந்து ரெடியாக எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அங்கனே வந்து சாமிக்கு ஃபஸ்ட்டு விளக்கை ஏற்றிடணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு இது. ஏன்னா முதல்ல நம்ம வெளியில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை ரூமில் ஏற்றணும். இதுக்கான அர்த்தம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் ஏற்றிட்டு உள்ளே போகும்போது மகாலட்சுமி வெளியிலேருந்து உள்ளே வருவாங்க. இதுவே நீங்கள் பூஜை அறையில் போய் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏற்றுனீங்கன்னா அவங்க உள்ளே இருக்கிறவங்க திருப்பி வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ முதல்ல நிலைவாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஏற்றிடலாம். நானும் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு 4:30 மணி போல் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் விளக்கு ஏற்றி ரெடி பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுங்கிறது அவ்வளோ வந்து ஈஸி கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எந்திரிச்சு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதையோ சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா இந்த பூஜை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான பலனை வந்து நம்மளால் அனுபவிக்க முடியும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் மறந்துட்டு காலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி இந்த மாதிரி வழிபடும் போது உங்கள் மனசு ரொம்பவே பார்த்திங்கன்னா லேசான ஒரு ஃபீலை வந்து நமக்கு கொடுக்கும். இதுவே அன்றைய டே ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ் ஆன மாதிரியான ஃபீலிங்கை வந்து கொடுத்துட்டே இருக்கும். நமக்கே ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தோணும், என்ன வாழ்க்கைங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் கூட வரும். அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜையை ஒரு 11 நாள், அப்படி இல்லைன்னா 21 நாள், அதுவும் இல்லை அப்படின்னா 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை நாட்கள் வந்து நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அதுக்கான பயன் வந்து நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜையில் முக்கியமான வேலையாக நிலைவாசலை வந்து அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு கோலம் போட்டு நிலைவாசலுக்கு பூவும் வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம ஏற்றின விளக்குக்கும் பார்த்திங்கன்னா பூ வச்சாச்சு. இதுதான் ஒரு சிம்பிளான பூஜை. இதுவே நம்ம வந்து நிலைவாசல் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா இது இல்லாமல் இதை பண்ணிவிட்டு இது இல்லாமல் அதாவது அகர்பத்தி, அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே பண்ணி முடிக்கிறது தான் பார்த்திங்கன்னா நிலைவாசல் பூஜை. அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் கூட வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா வெளியில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றி நம்மளோட பூஜை ரொட்டீனை ஃபாலோ பண்ண வேண்டியதான். இதுக்கு மேலே பண்ணுறது எல்லாமே யூஸ்வலாக நம்ம வீட்டில் செய்கிறது தான். எப்போதும் சொல்கிறது போல் நெகட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டில் நம்ம வந்து நெருங்காமல் இருக்கிறதுக்காக ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் வந்து உருளியில் போட்டு அதையுமே கொண்டு கோலம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதை பார்த்துட்டு உள்ளே வரும்போது யார் நெகட்டிவான எண்ணங்களோட உள்ளே வந்தாலுமே இது வந்து அந்த எனர்ஜியை வந்து தடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம வைக்கிறோம். நம்மளோட மனசுக்குமே வந்து ஏதாவது ரொம்ப கஷ்டமாகவோ இல்லை ஃபீல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற இடமெல்லாம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிலைவாசல் பூஜை முடித்ததுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்துட்டு எல்லா படங்களுக்குமே அழகாக பூ வச்சு டெக்கரேட் பண்ணிடுங்க. பூ வந்து நல்ல வாசனையான பூ வைக்கும் போது பூஜை ரூமில் நல்ல ஒரு ஸ்மெல் வந்து நமக்கு கிடைக்கும். சாமிக்கு வந்து எப்போதுமே நல்ல ஒரு வாசனை உள்ள பூவால் வந்து நம்ம அலங்கரிக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து அந்த மாதிரி அழகாக பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த செம்பில் பார்த்திங்கன்னா குலதெய்வ செம்புன்னு சொல்லிட்டு அதில் தண்ணி ஊற்றி ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் போட்டு பூ வச்சுருக்கேன். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடிய பொருட்களை மட்டும்தான் போடணும். அதில் வந்து பூ வைக்கிறதெல்லாம் கூடாது. ஸோ நான் தண்ணி ஊற்றி அதில் வந்து ஒரு ஏலக்காய் போட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். நீங்கள் துளசி செடி வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து 2 இதழ்கள் வந்து போட்டுக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு விளக்கு ஏற்றுறப்போ முதல்ல விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடணும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா திரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து எண்ணெய் ஊற்றுவாங்க, அந்த மாதிரி கூடாது. ஸோ முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு திரியை வந்து போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கு ஏற்றணும். நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து தனியாக 5 விளக்கு ஏற்றலை. எனக்கு அந்தளவுக்கு வந்து வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறனால ஒரே விளக்கில் வந்து 5 திரி போட்டு பஞ்சபூதங்களை வந்து நினச்சி நான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். இந்த 5 விளக்கு வந்து எதுக்காக பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஏற்றுறோம் அப்படின்னா நம்மளோட பஞ்சபூதங்களை நினச்சி தான் வந்து நம்ம ஏற்றுறோம். ஒரு விஷயத்தை செய்யும் போது அது என்னங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பயன் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லோரும் செய்கிறாங்கன்னு செய்யாமல் ஆத்மாத்மா அது என்னங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. கண்டிப்பாக ஒருத்தவங்க செய்கிறாங்கங்கிறனால அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முழுசாக அதுக்கப்புறம் தான் அதை வந்து செய்யணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் சாமிக்கு பிரசாதமாக இன்றைக்கி வந்து மாதுளம்பழம் வந்து வீட்டில் இருந்தது, அதுதான் வச்சுருக்கேன். வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் நல்லா ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய ஃபீல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தசாங்கம் வந்து ஏற்றி விட்டுருந்தேன். தசாங்கம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வீட்டில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தசாங்கம் ஏற்றுனதுக்கப்புறம் வீட்டில் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி போட்டு விட்டுட்டேன். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் செய்ய வேண்டிய முக்கியமான இன்னொரு விஷயம்னா அது இதுதான்.
வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வந்து கண்டிப்பாக வெளியில் போயிருங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து தீப ஆராதனை காமிச்சு என்னோடய பூஜையை நான் வந்து நிறைவு பண்ணிட்டேன். கரெக்டாக 5 மணிக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இவ்வளோ நேரம் செஞ்சதெல்லாம் வந்து கண்டிப்பாக பெருசு கிடையாது. நம்ம இவ்வளோ நேரம் செஞ்சதெல்லாம் எதுக்கு? நம்மளுக்கு வந்து சாமிக்கிட்ட ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கும். அதை வந்து அவங்கக்கிட்ட நம்ம கேட்குறதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்களுக்காக நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னா, நம்ம கேட்க போகிற விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நம்ம நினச்சி பார்க்கணும். இப்போ வந்து ஆல்ரெடி நான் வந்து நிறையா வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா, நான் வீடு கட்டணும், என்கிட்ட வந்து காசு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காம, நம்ம வீடு கட்டி எவ்வளோ ஜாலியாக இருக்க போகிறோம், இந்த வீட்டில் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறோம், நம்ம இன்னும் 1 இயருக்குள்ள அதை கட்டினா எப்படி இருக்கும், இந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணங்களை மட்டும் சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இந்த மாதிரி நம்ம நினச்சிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து நடக்கும்.
இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம நல்லதோ கெட்டதோ எது நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அதனால கெட்டதை நினைக்காம நல்லதை மட்டுமே நினச்சி அதனால நம்ம வந்து பயன் பெறுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு விளாக்ல பார்க்கலாம்.